Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் லஞ்சுக்கு நான்வெஜ்ஜு விலாக் தாங்க கொடுத்துருக்கேன். குடல் குழம்பும் ரத்த பொரியலும் நுரையீரல் வறுவலும் செஞ்சுருக்கேங்க. குடலும் ரத்த பொரியல் மட்டும் காட்டியிருக்கேன், நுரையீரல் காட்ட முடியல. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நான் இது பல தடவை காட்டிட்டேன். ஆனாலும் நீங்கள் நான் ஒரு விஷயத்த சொல்லும்போது கேட்பீங்கன்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கேன். என்ன என்றால், இந்த காலத்தில் எப்படியெல்லாம் பெண்களுக்கு எதிராக என்னென்னமோ நடந்துகிட்ருக்கு. நீங்களே பேப்பரில் படிச்சிருப்பீங்க, நியூஸில் படிச்சிருப்பீங்க. இது ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சுங்க. தனிமையாக பெண்கள் வெளியே போகவே முடியாது, அந்த அளவுக்கு அதிகமாக ஆயிட்டிருக்குது. எந்த ஒரு துறைக்கு போனாலும் அங்கே பெண்களுக்கு ஒரு கொடுமை நடந்துகிட்ருக்கு, காத்துட்ருக்குது. இது இப்போ தான் இல்லைங்க, அந்த காலத்துலேயே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கிராமத்துலேயே கூட நடந்திருக்குது. பெண்கள் வந்து வயசு வந்த பெண்கள் ஒரு தனி பக்கமாக போனால் அங்கே வன்முறை நிறைய நடந்திருக்குதுங்க. ஆனால் அவங்க வெளியே காட்டிக்க மாட்டாங்க. இது வந்து நான் வந்து கேள்விப்பட்டது வாயிலாக சொல்கிறேன். ஒரு பெண் நடந்து போகிறான்னா அவங்க வந்து அந்த பெண்ணை விட மாட்டாங்க. தனிமையாக யாரும் இல்லைன்னா அந்த பெண்ணுக்கு கொடுமைகள் நடக்குது. இது சாதாரணமாகவே அந்த காலத்துலேருந்தே நடந்துட்டு தாங்க இருக்குது. இப்போது கேட்கவே வேண்டாம். இப்போது பெண்களெல்லாம் வெளியே வந்து வேலைக்கு போகிறாங்க. அதனால் எந்த துறைக்கு போனாலும் சரி, பெண்களை வந்து ஒரு வீக்னஸாகவே நினைக்கிறாங்க. பெண்கள் வந்து என்றைக்குமே பயப்படாமல் தைரியமாக இருக்கணுங்க. அதாவது நம்ம வெளியே போனோம்னா பயம் இல்லாமல் நம்ம முகத்தை காட்டிக்கணும். பயந்த மாதிரி நம்ம காட்டிக்கவே கூடாது என்றைக்குமே. எனக்கு ஒரு சம்பவம் நடந்ததுங்க. நான் வந்து பஸ் ஸ்டாண்டில் இருக்கும்போது நான் ஏற்கனவே அதை பற்றி சொல்லியிருந்தேன். அப்புறம் எப்படியோ தப்பிச்சு நான் வந்துட்டேன் வீட்டுக்கு. அதாவது எங்கள் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு வந்துட்டார். ஆனாலும் நான் வெளியே தனியாக போகிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவேன்னா, என்ன யாராவது சுற்றி சுற்றி பார்க்குற மாதிரி இருந்தால் நான் வந்து முகத்தை ரொம்ப கடும் கோபமாக வச்சு நான் பார்ப்பேங்க. கோபமாக முகத்தை மாற்றிக்குவேன். அப்போது அப்படி மாற்றும்போது அவங்க கொஞ்சம் விலகுறாங்க, எனக்கே தெரியுது நல்லா. அதுபோல் பெண்கள் வந்து கோபமாக நம்ம ஸ்மைலி ஃபேஸோடு இருக்கிறோன்னா அவங்க கொஞ்சம் ஆட்டத்தை காட்டிடுவாங்க. ரவுடிஸ் எல்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா வெளியே, அதுக்குன்னே இருக்கிறாங்க. அதனால் நான் வந்து என்ன சொல்கிறேன், எல்லா ஆண் மகன்களும் அப்படி இருக்க மாட்டாங்க. சில பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அந்த சில பேர்கிட்ட பெண்கள் தப்பிச்சு நல்லபடியாக சேஃபாக இருக்கணும். பெண்கள் எப்பவுமே பெப்பர் ஸ்ப்ரே கையில் வச்சே இருக்கணுங்க, பேக்கில் வச்சுருக்கணும். தனிமையாக இருக்கும்போது கையில் நம்ம அந்த பெப்பர் ஸ்ப்ரே வச்சே இருக்கணும். அப்படி இருந்தால் தாங்க முடியும். ஆனால் எந்த டைமில் நமக்கு என்ன வேணும்னாலும் ஆகலான்ற ஒரு எச்சரிக்கை உணர்வோடு தாங்க இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு எச்சரிக்கை எவ்வளவுக்கு எவ்வளோ அதிகமாக இருக்குதோ அவ்வளவுக்கு அளவு நம்ம சேஃப்டியாக இருப்போம். இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். பஸ்ஸில் போனால் கூட பின்னாடி காலை நோண்டுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நிறைய சம்பவங்களெல்லாம் நடந்திருக்குது. இந்த மாதிரி நிறைய பெண்களுக்கு ஏற்படுதுங்க. ஆனால் வந்து தைரியம் மட்டும் விடவே கூடாது. பெண்கள் தைரியமாக நிற்கணும். ஆனால் தனிமையாக மட்டும் நிற்கக்கூடாதுங்க. கூட பெண்கள் ஒரு 2-3 பேரோடு சேர்ந்து தான் போகணும், சேர்ந்து தான் ஒரு இடத்துல தங்கணும். அந்த மாதிரி தான் நம்ம ஏற்படுத்திக்கணும். தனிமையாக நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. காந்தி கூட சொன்னார், பெண்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது நகங்கள் பல்லெல்லாம் இருக்குது, அதை வச்சு தப்பிச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. காந்தி சொல்கிற மாதிரி பல் கல் அந்த மாதிரியெல்லாம் பல்லில் கடிக்கிறது, கை அதாவது விரலில் நகத்தில் கீன்றது எதுவுமே முடியாதுங்க, தப்பிக்கவே முடியாது. ஆனால் 2-3 பேரோட தான் பெண்கள் என்றைக்குமே போகிறதா இருந்தால் எங்கே போனாலும் 2-3 பெண்களோடு இருக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்பு அவங்க ஏற்படுத்திக்கணும். பெண்கள் தனிமையாக இருக்கக்கூடாது. நானும் ஒரு நாள் வீட்டில் தனிமையாக இருக்கும்போது ஏதோ வந்து சேல்ஸ்மேன் மாதிரி ஒருத்தன் வந்து கதவை தட்டிகிட்டு இருந்தான். அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வு என்றைக்குமே இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணேன், நம்ம கதவை திறந்தா திறக்க மாட்டோம், ஆனால் திறந்தோம்னா உள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க நல்லவங்களாக கூட இருக்கலாம். ஆனால் நான் வந்து இல்லைப்பா எதுவுமே இங்கே வேண்டாம் எனக்கு அப்படின்னு, இல்லை நீங்கள் வாங்க வந்து பாருங்கள் நல்லாயிருக்கும் உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னான். ஆனால் நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருக்கிற மாதிரி, என்னங்க யாரோ ஒருத்தர் வந்திருக்குறாங்க, அவங்க கூப்பிட்றாங்க வாங்க இங்கே அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிற மாதிரியே நான் பேச ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அந்த ஆள் உடனே போயிட்டான். ஏனென்றால் அந்த ஏரியாவில் அந்த மாதிரி நடந்திருக்குது. அதனால் நான் அந்த மாதிரி எச்சரிக்கையாக எங்கள் வீட்டில் யாரோ இருக்கிற மாதிரி பேசிட்டேன். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக். Thank you for வாட்சிங்.